இந்த மாதிரி முழங்கால முழுசா மடிச்சு உங்களால உட்கார முடியலையா? யோகால இது வந்து ஒரு முக்கியமான ஆசனம். அதாவது வஜ்ராசனம், diamond pose, thunderbolt pose அப்படின்னு சொல்லி இதை நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த பொசிஷன் அது மட்டும் இல்லாம நம்ம தொழுகிறதுக்குமே இந்த பொசிஷன் வந்து பெருமளவு யூஸ் பண்றாங்க. நிறைய பேர் வந்து தொழுகையில வந்து என்னால இந்த மாதிரி உட்கார முடியல சார், மூட்டு வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நார்மலாவே நம்ம வந்து இந்த மாதிரி உட்கார்றதை இந்த யோகாவா இதை நம்ம பண்றதுக்கு ட்ரை பண்ணும்போதுமே நம்மளோட மூட்டுகள்ல கால்லெல்லாம் வலி ஏற்படுது. ஸோ எப்படி நம்ம இந்த வலி எதுவும் இல்லாம இந்த ஒரு பொசிஷன்ல உட்கார்றது அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் டீட்டெயிலா சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி நம்மளால ஏன் உட்கார முடியல அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம வந்து உட்காரணும் அப்படின்னா என்னென்ன ஜாயிண்ட் எல்லாம் வேலை பார்க்குது அப்படின்றத நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இடுப்பு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு மடங்குதுங்க. இடுப்பு மடங்கி அதுக்கப்புறம் மூட்டு முழுசா மடங்குது. ஸோ மூட்டு பாருங்க, கேப்பே இல்லாம ரெண்டு எலும்பும் வந்து ஒன்னா ஒட்டுற அளவுக்கு ஃபுல்லா மூட்டு மடங்குது. கடைசி அந்த கணுக்கால் பார்த்தீங்கன்னா நேரா நின்று பிளான்டா ஃபிளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூணு movement, hip flexion, knee flexion, plantar flexion, இந்த மூணு மூமெண்ட்டும் நமக்கு ஃப்ரீயா இருந்தா இந்த ஒரு பொசிஷன்ல உட்கார்றது ரொம்ப ஈஸி. ஆனா நமக்கு பிரச்சனையே அங்கதான் ஆரம்பிக்குது. அதாவது நம்மளால ஏன் உட்கார முடியல அப்படின்றது காரணம், நம்மளால முழுசா மூட்டை மடக்க முடியாது. மூட்டு வந்து இறுக்கமா இருக்கும். ஏன் இறுக்கமா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இந்த ஆக்டிவிட்டிஸ் பெருசா பண்ண மாட்டோம், நம்ம மசில் பிளெக்சிபிளா இருக்காது, இந்த மாதிரி காரணங்களால. அதுக்கடுத்த காரணம் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நீ இன்ஜுரிஸ். மூட்டுல வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்ல ஒரு தேய்மானம் இருக்கும், இல்ல லிகமெண்ட் இன்ஜுரி இருக்கும், இல்ல பர்சைட்டிஸ் இருக்கும், அதே மாதிரி வலி வந்து அதிகமா இருக்கும். இந்த மாதிரி எந்த பிரச்சனை உங்க மூட்டுகள்ல இருந்தாலுமே நீங்க இதை பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி போஸ் எல்லாம் நம்ம உடல் நன்மைக்காக பண்றோம். சம்டைம்ஸ் நமக்கு இருக்கிற பிரச்சனையை இந்த மாதிரி பண்ணி பெருசுபடுத்திக்க கூடாது. அதனால இந்த பர்டிகுலர் ப்ராக்டிஸ் நீங்க பண்ணும்போது ஜாக்கிரதையா பண்ணுங்க. கடைசியா கணுக்கால். கணுக்கால்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க மசில்ஸுமே ஒரு சிலருக்கு டைட்டா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ஆங்கிள் ஃபிளெக்சிபிலிட்டி இல்லைனாலுமே நீங்க இந்த மாதிரி உட்கார்றது பெருமளவு கஷ்டமா இருக்கும். இப்போ நான் படிப்படியா ஒரு சில எக்ஸசைசஸ் நான் சொல்லித்தரேன். ஸோ இதை நீங்க ரெகுலரா பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க கால் வலி இல்லாம இதுல உட்கார முடியும். மூட்டு வலி அதிகமா இருக்கவங்க மட்டும் இதை முயற்சி பண்ணும்போது நான் சொல்ற ஸ்டெப்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. வலி அதிகமா இருந்தா பண்ணாதீங்க, அதுதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வலியை அதிகப்படுத்திக்காதீங்க. சரி வாங்க, இதுக்கான எக்ஸசைசஸ் என்னென்ன இருக்கு, அதை எப்படி நம்ம பண்ணி இந்த மாதிரி நம்ம வலி இல்லாம உட்காரலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நம்ம ரிலாக்ஸா உட்காந்துட்டு காலில் இருக்க ஃபிங்கர்ஸ்க்கு ஒரு சின்ன ஆக்டிவிட்டிஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் ஆங்கிளை வந்து இதோடவே ரொட்டேஷன் பண்ணுங்க. நம்ம கணுக்காலை வந்து நல்லா கீழே மேலே ரொட்டேட் பண்ணுங்க. இப்படி ரெண்டு பக்கமும் 10 10 முறை ரொட்டேட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா பாதத்தை கீழே மேலே அசைங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உட்கார்றதுல இந்த பாதத்தை வந்து லூஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்தது நேராக படுத்துக்கோங்க.
படுத்துட்டு ஒரு ஒரு காலாக மடக்கி நீட்டுங்க. இதுலேயே நீங்கள் வந்து முழுசாக மடக்கி பார்த்துக்கணும். முழுசாக இந்த அளவுக்கு மடக்கிட்டு நீட்டுங்க. திருப்ப முழுசாக மடக்குங்க, நீட்டுங்க. ஸோ கையை வந்து நீங்கள் சப்போர்ட்டாக வச்சுக்கிட்டு ஃபுல்லாக மடக்கி பார்க்கலாம். அப்படி மடக்க முடியாதவங்க எப்படி நம்ம மூட்டை முழுசாக மடக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து நிறைய ஐடியாஸ் நான் வந்து காலை எப்படி நம்ம மடக்கலாம், மடங்காத காலை அப்படின்ற நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் காலை மடக்கி மடக்கி ஒவ்வொரு காலையும் 10 முறை நீட்டிக்கணும். ஸோ இது நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டு காலையுமே மடக்கிக்கோங்க. நல்லா மேக்ஸிமம் ரெண்டு காலையும் ஒட்டுற அளவுக்கு மடக்கி வச்சுட்டு பொறுமையாக குதிகாலை மட்டும் தூக்கி தூக்கி இறக்குங்க. ஸோ இதுவுமே நீங்கள் கீழே வச்சு உட்கார்றதுக்கு உங்கள் கணுக்காலை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணிக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டே ஃபிங்கர்ஸை மட்டும் மடக்கி மடக்கி நீட்டுங்க. ஸோ இதெல்லாம் உங்களோட ஆங்கிளையும் நீ ஜாயிண்ட்டையும் வந்து ரெடி பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்படி குப்புற படுத்துக்கோங்க. குப்புற படுத்துட்டு பொறுமையாக ஒரு ஒரு காலாக மடக்கி நீட்டுங்க. ஸோ ஹாம்ஸ்ட்ரிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த நீ ஃப்ளெக்சிபிலிட்டிக்கு. ஸோ அந்த மசிலையும் கொஞ்சம் நம்ம பூஸ்டப் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி குப்புற படுத்தும் மடக்கி பார்த்துக்கணும். ஸோ இது மாதிரியுமே நீங்கள் வலி இல்லாமல் மடக்க முடிஞ்சது அப்படின்னா உங்களாலையும் கண்டிப்பாக அடுத்து ஸ்ட்ரெச்சஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி 10 முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கோங்க.
அடுத்தது பொறுமையாக ஒரு சைடில் திரும்பி படுத்துக்கோங்க. படுத்துட்டு முட்டியை இப்படி கையால் பிடிச்சி நல்லா எவ்வளோ தூரம் மடக்க முடியுமோ மடக்கி இழுங்க. ஸோ இந்த மாதிரி மடக்கிறது மூலயமா முட்டியில் இருக்கக்கூடிய குவாட்ரிசெப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மசில் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ முட்டியை நல்லா முழுசாக மடக்கிறதுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரெச் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுலேயே உங்களுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னா இதே மாதிரி அப்படியே குப்புறப்படுத்துக்கணும். குப்புறப்படுத்துக்கிட்டுமே காலை அப்படி மடக்கி நல்லா அப்படி பிடிச்சி அழுத்துங்க. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு வந்து நல்லா வந்து குவாட்ரிசெப்ஸ் மசில் ஸ்ட்ரெச் ஆகும். இது ஈஸியாக இருந்ததுன்னா 20 செகண்ட்லேருந்து 30 செகண்ட் வரைக்கும் கூட நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே நீங்கள் வந்து பண்ணிக்கணும். ஸோ இதுவே பண்ண முடியல அப்படின்னா நிச்சயமாக உங்களால் அந்த போஸ்டில் உட்கார முடியாது. இந்த மாதிரி உங்களால் படுத்துக்கிட்டு காலை முழுசாக மடக்க முடியல அப்படின்னா இதுக்கு நான் இன்னொரு ஐடியா சொல்கிறேன். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், காலை ஃபுல்லாக மடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்து வலி இல்லாமல் உங்கள் காலை முழுசாக மடக்குங்க. பட் இருந்தாலும் இந்த வீடியோவில் இப்போ அதுக்காக ஒரு எக்ஸசைஸ் நான் சொல்கிறேன், இதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க. இதை இப்படி காலில் போட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு என்ன பண்ணுங்க, பொறுமையாக நமக்கு மடக்க முடிஞ்ச அளவுக்கு மடக்கிட்டு பொறுமையாக மேலே இழுத்து ரெண்டு கையால் இழுத்து இப்படி பிடிக்க பாருங்க.
அதாவது எப்படின்னா இந்த மாதிரி இப்போ போட்டு நம்மளால் இவ்வளோ தூரம் மடக்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு கையால் இப்படி இழுத்து இழுத்து பிடிக்கணும். பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டூல் இருந்ததுன்னா அது மேலே இப்படி சப்போர்ட் பண்ணி நிறுத்துங்க. நிறுத்திட்டு இதுலேருந்து நம்ம மேலே இழுத்து இழுத்து நம்ம காலை வந்து மடக்கி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இது மாதிரி மடக்கும்போது உங்களுக்கு முட்டி வலிச்சது அப்படின்னா நீங்கள் இதுக்கும் முன்னாடி ஸ்டேஜ் வந்து நான் அந்த கால் மடக்க முடியாத வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன் எப்படி மடக்கணுன்ட்டு. ஸோ அதை பார்த்து அதில் ஃபாலோ பண்ணிட்டு கூட நீங்கள் இந்த ஒரு டெக்னிக்கை ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக மடக்கி மடக்கி பாருங்கள். ஸோ நல்லா மடக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையாலே பிடிக்கிற அளவுக்கு வந்துடுவோம். ஸோ கையாலே இதை இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களால் வஜ்ராசனம் போஸ்ட்ல காலை மடக்கி உட்கார முடியும். இது வரைக்கும் நான் சொன்னது மாதிரி நீங்கள் காலை வந்து வலி இல்லாமல் மடக்கி நீட்டினா கூட காலில் நம்ம இப்படி உட்கார்றச்சு ப்ரெஷர் நிறைய போடுவோம். ஸோ இப்படி உட்கார்றோம்னா முட்டியில் அதிகப்படியாக நம்ம உடம்போட வெயிட்டை போடுவோம். அந்த நேரத்தில் வலி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இதை வந்து நம்ம கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி கடைசியாக இந்த போஸ்ட்ல வந்து நம்ம உட்கார போகிறோம். ஸோ அது எப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். இந்த எக்ஸசைஸ்ல ஃபர்ஸ்ட் முட்டி போட்டுக்கோங்க. முட்டி போட்டுட்டு பொறுமையாக கீழே இப்படி உட்காந்து திருப்ப எழுந்திருக்கணும். So kneeling squat. இதில் வந்து நீங்கள் பாதத்தை இந்த மாதிரி விரலை கீழே வச்சே வச்சுக்கலாம், ஃபுல்லாக போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உட்காந்து எழும்பணும். இது மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு எக்ஸசைஸ் உங்களுக்கு முடிஞ்சிடும். இல்லை என்னால் இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படி உட்காந்துட்டு மேலே வர முடியல, இதுவே எனக்கு வலிக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு சிம்பிளான டெக்னிக் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பில்லோ எடுத்துக்கோங்க. பில்லோவை நம்ம முட்டிக்கு பின்னாடி இப்படி வச்சுட்டு இதுல ஜஸ்ட் இப்படி உட்காந்து எழும்புங்க. ஏன்னா நமக்கு என்னன்னா ஒரு சிம்பிளான கொஞ்சம் வெயிட் வந்து நம்ம பாடியில போடணும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக உட்காரும்போது பில்லோ வச்சு உட்காடுறீங்கன்னா உங்களோட ஃபூட்ல அதிக வெயிட் போகும். இந்த மாதிரி பண்ணும்போது மட்டும் பாதத்தை இப்படி கீழே விட்டு உட்காருங்க. ஸோ இது கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சப்போர்ட்டும் கிடைக்கும். ஸோ இப்படி உட்காந்துட்டு உடனே எழுந்திரிச்சிடணும். இப்படி நேராக இடுப்பை ஸோ இப்படி உட்காந்துட்டு நேராக எழுந்திரிச்சிடணும். அதாவது 50% ஆஃப் the அந்த வஜ்ராசனம் வந்து ஒரு 50% வெயிட்டை மட்டும் நம்ம கால் மேலே உடனே போடுற மாதிரி. ஏன்னா போட்டு முழுசாக உட்காந்துட்டா ஒரு ப்ரெஷர் வரும். இந்த மாதிரி ஜஸ்ட் நம்ம உட்காந்துட்டு உடனே எழுந்துட்டோம்னா இப்படி ஒரு இதுல வந்து வேற மாதிரியான ப்ரெஷர் வரும். ஸோ அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் நம்ம பாடிக்கு இதை பழக்கிறோம் இந்த மூமெண்ட்டை. ஸோ இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதை இப்போ ஒரு 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிரும். அடுத்தது இதே தான் இந்த பில்லோவை நல்லா முட்டிக்கு பின்னாடி நகர்த்தி வச்சுட்டு அப்படியே உட்காந்துருங்க. ஸோ நம்ம பாதத்தை முழுசா விட்டு இந்த மாதிரி உட்காந்து பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த இடம் இந்த நம்மளோட ஆங்கிள் ஜாயிண்ட்ல வலிக்குது, இந்த இடம் வலிக்குது அப்படின்னா இங்கேயுமே நம்ம வந்து ஒரு டவல் ரோல் வச்சு சப்போர்ட் வச்சுக்கலாம். அது எப்படின்றத இப்போ நான் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு டவல் ரோல் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஆங்கிளுக்கு கீழே கொடுத்துக்கோங்க. ரெண்டு காலுக்கும் இடையில இப்படி கொடுத்துட்டீங்கன்னா இது கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுக்கப்புறம் முட்டிக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு
இப்படி உட்காந்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு மூட்டு வலியும் ஆங்கிள் பெயினும் வரல அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு இதே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கடைசியாக நீங்கள் டைரெக்டாகவே நான் முன்னாடி சொன்ன இந்த வஜ்ராசனமை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். கடைசியாக நம்ம நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் கான்ஃபிடன்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி முழுசாக நம்மளோட வஜ்ராசனம் போஸ்ட்ல வந்து நம்ம உட்காந்து பார்க்க வேண்டியதுதான். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ ரெகுலராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொன்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலை மடக்க முடியாதவங்க நான் ஏற்கனவே முட்டியை மடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கடைசியாக இந்த பொசிஷனில் உட்காந்து பாருங்க, நிச்சயமாக உங்களால் உட்கார முடியும். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.